தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரியங்காவுக்கு ரெண்டாவது திருமணமா மூணாவது திருமணமான்னு தெரியல. இப்படி பல சர்ச்சைகள் இன்றைக்கு வலைதளங்களில் முழுக்க நிரம்பி நிற்கிறது வந்து பிரியங்காவுடைய திருமணம். நம்மளும் அதை பற்றி தான் பேச போகிறோம். ஏன்டா உனக்கு ஏன்டா இது வேண்டிய இல்லாதது, நல்லா தானடா போட்டுக்கிட்டு இருந்தேன்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும்னு நினைக்கிறேன். உள்ளே வந்து பாருங்கள் நம்ம என்ன பேச போகிறோம்னு. திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொலியில். முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு. பிரியங்காவுக்கு ரெண்டாவது திருமணம் அப்படின்னு ஒரு தரப்பு. பிரியங்கா முதல்ல யாருன்னு சொல்லிடுறேங்க, அதாங்க விஜய் டிவியோடைய புகழ் பிரியங்கா. அந்த பிரியங்காவுக்கு ரெண்டாவது திருமணம்ங்கிறான் பாதி பேர், பாதி பேர் மூணாவது திருமணம்ங்கிறான். இணையதளத்தில் வேற ஏதாவது செய்திகளை தேடுன்னு பார்த்தா எங்க பார்த்தாலும் இதுதான். பிரியங்காவினுடைய கணவருக்கு ஐம்பத்தஞ்சு வயசு, இன்னொருத்தன் அறுபது வயசு. பிரியங்காவுக்கும் அவருடைய கணவர் வசி அவர்களுக்கும் இது ஒத்து வருமா, ஒத்து வராதா, இவர்கள் எப்படி வாழ்வார்கள்? பிரியங்கா எதற்காக அறுபது வயது உடையவரை எதற்காக அவர் காதலித்து திருமணம் பண்ணார், அவர் ஏன் இவரை ஒப்பிட்டு ஒப்பிட்டு ஒத்துக்கொண்டார்? அப்புறம் இன்னும் சில பேர் ஐம்பது கோடி இருக்குதாம்ல அவர்கிட்ட, இன்னொருத்தன் ஐநூறு கோடியாம் வசியுடைய சொத்து மதிப்பு. இதையெல்லாம் ஆட்டையை போடுறதுக்கு தான் பிரியங்கா வந்து அறுபது வயதானாலும் பரவாயில்லைன்னு திருமணம் பண்றாங்க. இப்படி பல பேரும் பல பேருடைய கருத்து. ஏண்டா கண்டென்ட் கிடைக்கலன்னா சும்மாவாவது இருங்க, சும்மா கூட இருங்கன்றேன். எதையாவது ஒன்றை போடணும்னு நான் கேட்கிறேன். பிரியங்கா உங்க அத்தை மகளா, இல்லை உங்க பெரிய அத்தை மகளா? உனக்கு எதுக்கு அந்த பிரச்சனை? பிரியங்காவுக்கு பத்தாவது கல்யாணம் கூட நடந்துட்டு போகுது. பிரியங்கா விஜய் டிவியில வந்து நல்லா கேம்பைரிங் பண்றாங்களா, நல்ல ஒரு தொகுப்பாளினியா இருக்கிறாங்களா, நல்ல என்டர்டைன்மெண்ட் பண்றாங்களா, மற்றவங்களை விட அவங்க சிறப்பா செய்யறாங்களா, இதை பாரு. ஒரு காட்சி அவ்வளவுதான், ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் விஜய் டிவியில அதை நீ பார்த்துட்டு போற, அது அவங்களுக்கு வேலை, தொழில் அவங்களுக்கு. அதை பார்க்க போறாங்க, விஜய் டிவியில சம்பளம் வாங்க போறாங்க, அவங்க குடும்பம் நடத்த போறாங்க. உனக்கும் அவங்களுக்குமான ஒரு ஒரு தொடர்புங்கிறது வந்து அந்த விஜய் டிவியில நீ அந்த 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 நிகழ்ச்சியை பார்க்கறதுனால தானே. அந்த நிகழ்ச்சியோட விட்டுறேன். ஏன் பிரபலங்கள்லாம் வந்து அவங்களுடைய தனி வாழ்க்கையில எப்படி இருந்துடக்கூடாதா? அவங்களுக்கே அது சரின்னு படுறப்ப, அவருக்கு அறுபது வயதான என்ன, எண்பது வயதான என்ன, அவங்களுக்கே பிரியங்காவுக்கே அது சரின்னு படுறப்பல உனக்கு என்னையா பிரச்சனை? உங்களுக்கெல்லாம் என்னதாயா பிரச்சனை போனா? ஏய், பிரபலங்கள்னா சும்மா இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னால் கூட இந்த கல்பனா அப்படிங்கிற பாடகி வந்து அவங்க எப்பயுமே உட்கொள்ளக்கூடிய மருந்தை சாப்பிட்ருக்கிறாங்க, அதில் ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாங்க. அது அவசரத்தில் அவங்க ப அந்த படபடப்பில் எங்கே சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு தெரியாமல் அந்த விஷயம் வெளியே வந்துருச்சு. அவங்கள போட்டு படாத பாடுபடுத்துனீங்க. ஏன் பிரபலங்கள்லாம் அவங்களுக்குன்னு சொந்த வாழ்க்கை இல்லையா? அவங்களுக்குன்னு இன்ப துன்பம் கிடையாதா? ஆசாபாசங்கள் கிடையாதா? அவங்களுக்கும் குற்ற குற்றம் நிறை குறைகள் தவறுகள் இருக்கும்ல. எல்லாரும் மாதிரி தானே சாப்பிட்றாங்க.
பெரிய பிரபலங்கள் செலிபிரிட்டினா என்ன, மூக்கால சாப்பிட்றாங்களா? வாயால தானே சாப்பிட்றாங்க. எல்லாரையும் மாதிரி தானே. பசிக்கும் சாப்பிடுவாங்க, வாயால சாப்பிடுவாங்க, சுவையோடு சாப்பிடுவாங்க. அது இறப்பைக்கு போகும், அப்புறம் கழிவா வெளியே வரும். ரொம்ப வெயில் நின்னா வேர்க்கும், உழைத்தால் வேர்க்கும். எல்லாரையும் மாதிரி தானே. காய்ச்சல், சளி, துன்பம் எல்லாம் ஒன்று தானே. இதுல வந்து பிரியங்கா அப்படின்னா உடனே இவங்க இவங்க எந்திரிச்சுக்கிறது என்னமோ சொந்த என் தங்கச்சிக்கு நடந்துட்ட மாதிரி. சொந்த தங்கச்சிக்கே நடந்திருக்கட்டுமே, இப்படியா பேசுவேன் நீ வெளியில? வெளியரங்கமா பேசுறது இது ஒத்து வருமா? டே, ஒத்து வந்தா என்ன, வரலைன்னா என்னடா? இந்த கல்பனாங்கிற பாடையை பாடாப்படுத்திட்டீங்களாடா. ஒண்ணுமே இல்லை. அவங்க எப்பயும் உட்கொள்ளக்கூடிய மருந்தை உட்கொண்டிருக்காங்க. அதிக டோஸான்னு தெரியல, இல்லை அந்த உடலுக்கு ஏற்கலையான்னு தெரியல, ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிட்டாங்க. அது வேற என்ன செய்யறதுன்னு தெரியல. என்னென்ன அந்த நேரத்தில் என்னென்ன படபடப்பு வரும், தொடர்ந்து அலைபேசியில கூப்பிட்டு அவங்க எடுக்கலைன்னொடனே அவங்க குடும்பத்தாரெல்லாம் அதறி போய் காவல்துறைக்கு சொல்ல, ஆம்புலன்ஸ் சொல்ல, அங்கிட்டு இங்கிட்டு ஓட உடனே கிழிச்சிட்டாங்க. கல்பனா ஏன் தற்கொலைக்கு முயன்றார்? அந்த அம்மாவே சொல்றாங்க, என்கிட்ட ஒருத்தர் கூட ஃபோன் பண்ணி கேட்கலங்க, ஒரு ஊடகம் கூட கேட்கலங்க. ஆனா அவன் அவன் காது மூக்கு வச்ச மாதிரி அவங்களே ஒரு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டு இருந்தாங்க. அவ்வளவு ஆதங்கப்படுறாங்க. ஏன்னா என்கிட்டே என்னன்னு கேட்காம என்னைய பத்தி எதுக்குடா இவ்வளவு பேசுறீங்க? அதுல என்ன குறிப்பா கல்பனாவின் மகள் இப்படி செய்திருக்க கூடாது, இந்த நிலைக்கு கொண்டு சென்ற கல்பனாவின் மகள். ஏ, கல்பனாங்கிறவங்க ஒரு பிஹெச்டி படிச்சவங்க. அவங்க வயதுக்கும் அவங்க படிக்கிறதுக்கு சம்பந்தம் இல்லாம இப்ப போய் எல்எல்பி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை கலந்துக்கிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு புகழ்பெற்ற ஒரு பாடகி. அவங்களுக்குன்னு குடும்பம் இருக்கு, கணவர் இருக்காரு, பிள்ளைங்க இருக்கு, மக இருக்கு. இவ்வளவு பிரச்சனை தாண்டி சில நோய்கள் இருக்கு அவங்களுக்கு. யாருன்னே தெரியாம, என்னன்னே தெரியாம, என்னத்தையாவது, அதாவது தம்னையில என்னத்தை போட்டா இவன் உள்ளவே பாப்பான்னு பாக்குறது. என்னெல்லாம் இல்லாததை சொன்னா ரொம்ப அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு அதை திரும்ப திரும்ப பாப்பான்னு பாக்குறது. இதெல்லாம் தேவையற்றதுங்க. கண்டென்ட்டுக்காக அலையக்கூடாது. எவ்வளவோ கண்டென்ட் இருக்கு, ஏன் பேசுங்களேன். கனிம வள கொள்ள இந்த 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 தமிழ்நாட்டினுடைய எல்கை எல்லாத்திலையும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பக்கம் எடுத்துக்கோங்க களியக்காவிளை, அங்கிட்டு எடுத்துக்கோங்க செங்கோட்டை, அங்கிட்டு எடுத்துக்கோங்க பால் பாலக்காடு, இப்படி எல்லா பக்கத்திலிருந்தும் கனிம வளங்கள். உன்னுடைய கனிம வளங்கள் மணலா இருக்கட்டும், கல்லா இருக்கட்டும், குவாரியா இருக்கட்டும், அதானி துறைமுகத்துக்கு கன்னியாகுமரியிலிருந்து போய் கொண்டிருக்கக்கூடிய லட்சோப லட்ச டன் கொண்ட உன் கனிம வளம் போயிட்டு இருக்கு. அதை பத்தியெல்லாம் போட மாட்டேன். ஒருவேளை அதையெல்லாம் போட்டாலும் இவங்க பார்க்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு சிந்தனையா அப்படின்னு தெரியல. சில திரைப்படங்கள்லாம் எடுப்பான் பாருங்க, இப்படி எடுத்தாதான் மக்கள் பார்ப்பான், கவர்ச்சியா காமிச்சாதான் மக்கள் பார்ப்பான், பெண்களை ஒரு கவர்ச்சி ஒரு பொருளாக காட்டினாதான் பார்ப்பான், வன்முறையை காமிச்சாதான் பார்ப்பான் பார்ப்பான்னு. அப்படி கிடையாதுங்க. நல்ல கருத்துக்களை சொல்லுங்க. செலவே இல்லாத எடுக்கப்பட்ட படங்கள், கவர்ச்சி இல்லாத படங்கள், ஏன் ஒரு பாடல் கூட இருக்காது.
ஆணும் பெண்ணும் சந்திக்கிற ஒரு முத்த காட்சி கூட இருக்காத எத்தனையோ திரைப்படங்கள் மக்களால் மெச்சி மிகப்பெரிய அளவில் ஓடுன திரைப்படங்கள்லாம் இருக்கு. ஆனால் இவனா நினச்சிக்கிறது இப்படி எடுத்தாதான் படம் படம் ஓடும், இவனா நினச்சிக்கிறது இப்படி பேசினாதான் யூடியூப்ல பார்ப்பாங்க அப்படின்னு. அப்படி கிடையாது. ஊடகம் என்பது மிகப்பெரிய ஒரு அறிவியல் சாதனம், அறிவுக்கான சாதனம், தொடர்பு சாதனம். அதை தவறான விதத்தில் தயவு செய்து பயன்படுத்தாதீங்க. குறிப்பாக நான் இந்த காணொலியில் சொல்லிக்கிறது, ஒரு புகழ்பெற்றவங்கிறதுக்காகவே வந்து அவங்களுடைய சொந்த வாழ்க்கையெல்லாம் வந்து நார் நாராக கிழிச்சு தொங்க விடுறதெல்லாம் அதெல்லாம் நல்லதில்லை. நம்முடைய நமக்கும் அக்கா தங்கச்சி இருக்கிறாங்க. நான் நம்ம வீட்லேயும் வந்து சில தவறுகள் நடக்கலாம், குற்றங்கள் நடக்கலாம். இதையெல்லாம் பற்றி மீடியாலாம் போட்டால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? ஏதாவது ஒரு இன்னைக்கு ஒருத்தன் குற்றூரும் கொலையூருமா இருக்கட்டுமே, ஒரு விபத்துலையோ இல்லை ஒரு கொலை நடக்கட்டுமே, எவனும் தடுக்க போக மாட்டான். எவனும் அந்த விபத்தில் நடந்தவங்களை தூக்கி கொண்டு காப்பாற்ற போறது இல்லை. இப்போ எல்லாம் உடனே தன்னுடைய டபக்குன்னு இப்போதான் ரொம்ப வசதியாகி போச்சுல. முந்தியெல்லாம் ஃபோட்டோ எடுத்தாங்க, ஃபிலிம் ரோல் வாங்கணும், அந்த ரோலை உள்ளே வைக்கணும், மூடணும். அந்த மூடியை திறந்துட்டா எக்ஸ்போஸ் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், எதுவும் நீங்கள் எடுத்த எதுவுமே பிரிண்ட் போட முடியாது. அப்படி எடுப்பான். எடுத்தது என்ன எடுத்தவங்க கூட இதில் பார்க்க முடியாது. இன்னைக்கு எவ்வளோ வசதி வந்துருச்சு பாருங்க. எடுக்கும் போது நீ என்ன எடுக்கலாம் பார்த்துடலாம். அப்புறமா அந்த ஃபிலிம் ரோலை கொண்டு போய் கழுவணும், போய் பிரிண்ட் போடுறதுன்னு சொல்லுவாங்க, லோக்கல் லாங்குவேஜில் கழுவுறதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. எல்லார் கையிலையும் வீடியோ எடுக்கிறதுக்கு, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, பதிவு பண்ணுறதுக்கு, ஆவணப்படுத்துறதுக்கு கையிலே இருக்கு. இவன் என்ன பண்றான்? விபத்தா இருக்கட்டும், கொலையா இருக்கட்டும், கொள்ளையா இருக்கட்டும், ஒரு அவசர தேவைகளா இருக்கட்டும், அவனுக்கு உதவி செய்யறதை விட்டுட்டு அதை வீடியோ எடுக்கிறான். அதை எடுத்து பெருமையா போடுறது, பத்தியா நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு. ஆனால் அவன் செத்து போயிருப்பான். நிறைய மருத்துவர் சொல்றாங்க, சரியான காலத்திற்கு சரியான நேரத்துக்கு கொண்டு வந்திருந்தா அவரை பிழைக்க வச்சிருந்திருக்கலாம் அப்படின்னு. ஒரு விபத்துனா ஒரு கொலைனா அந்த ரத்தம் பூரா வெளியே போனதுக்கு அப்புறம் அவனை எதை வச்சு காப்பாத்துவீங்க? இந்த வீடியோவையும் இந்த புகைப்படத்தை வச்சுமா? இன்னைக்கு எல்லாருமே அப்படிதான். சுற்றுலா போறோமா உடனே வந்து வீடியோ இது எடுக்கிறதுல அங்க போன இடத்த ஒரு மகிழ்ச்சியா அதை வந்து அனுபவிக்கணும் கூட கிடையாது. இதுலயே நேரம் போயிருது, போட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறதுல. இன்னைக்கு இன்னைக்கு நிறைய திருமணங்களே பாருங்களேன், எல்லாரும் உட்காந்துருப்பான், எல்லாருக்கும் பத்திரிகை கொடுத்துருப்பான், எல்லாரும் உட்காந்துருப்பான், பொண்ணு மாப்பிள்ளை தாலி கட்டிட்டு இருப்பாங்க. இந்த வீடியோ எடுக்கிறேன் போட்டோ எடுக்கிறேன்னு முழுமையா மறைச்சிருவான். இவங்களுடைய பின்புறத்தை பார்த்துட்டு தான் எல்லாரும் உட்காந்துருக்கணும். அதுக்கு அந்த கல்யாணத்துக்கு வர வேண்டியதே இல்லையே, வீட்டில் உட்காந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடலாமே. முழுமையா மறைச்சிருப்பான். ஆனா அப்படி எடுக்கக்கூடிய வீடியோ போட்டோவை அந்த குடும்பத்தாரும் சரி, இல்ல அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் சரி, அவங்க வாழ்க்கையில எத்தனை தடவை எடுத்து பாத்திர போறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆனால் உங்களை வாழ்த்த வந்தவர்களாம் உட்கார்ந்துருப்பாங்க, அவங்கள பூரா மறைச்சிக்கிட்டு இந்த காணொலி எடுக்கிறவங்களும் புகைப்படம் எடுக்கிறவங்களும் மறைச்சு வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இப்படி நம்மளை அறியாம நம்ம வந்து நவீன காலம்னு சொல்லிட்டு நம்ம எதையும் ஆவணப்படுத்துறோம்னு சொல்லிட்டு அசிங்கப்பட்டுட்டு தான் நம்ம இருக்கிறோம். தயவு செய்து புகழ்பெற்றவர்கள் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக அவங்களுடைய அந்த இப்ப குறிப்பா பாருங்க, ஒரு ஒரு செய்தி பார்த்தேன். நயன்தாரா தன்னுடைய குழந்தைகளை விமான நிலையத்தில் அவரே தூக்கி கொண்டு போனார். டேய், நயன்தாரா பிள்ளைய நயன்தாரா தான்டா தூக்கிட்டு போவாங்க.
நயன்தாரா பிள்ளை அப்புறம் வேற ஒன்றும் தான் தூக்கிட்டு போகணும்னு சட்டம் இருக்கா? பிரபலங்கள்னா அவங்க குழந்தைய தூக்கிட்டே அவங்களுக்கு அது பிள்ளைதான்டா, அவங்களுக்கும் பிள்ளைதான், அவங்களுக்கும் பாசம் இருக்கும், அவங்களுக்கு இயல்பான ஒரு பெண்ணை போல வாழ வேண்டும் என்கின்ற விருப்பம் இருக்கும். உடனே அதை அப்படியே போடுறான். கொஞ்சிய நயன்தாரா தன் பிள்ளைகளை கொஞ்சிய காட்சி, அவரை தூக்கி கொண்டு போகின்ற காட்சி. விட்டுருங்கப்பா. பிரபலங்கள்ங்கிறதுக்காக வந்து அவங்களையெல்லாம் அவங்களுடைய சொந்த வாழ்க்கைக்குள்ளாம் போற மாதிரி ஒரு அநாகரிகமான செயல் வேற எதுவுமே கிடையாது. அறிவியல் ஆக்கப்பூர்வமான செயல்களுக்கும் உபயோகப்படுது, அழிவுபூர்வமான செயல்களுக்கும் உபயோகப்படுது. அதை நாம் எந்த அளவுக்கு இந்த அறிவியலை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.